வணக்கம், வாங்க Akshya veetu samayal சார்பாக அனைவருக்கும் wish you happy new year two thousand twenty five. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம அனைவரின் வாழ்க்கையிலும் இறையருள் பெற்று சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு அனைத்தையும் பெற்று வளமுடன் இந்த வருஷம் இருக்கணும்னு இறைவனை வேண்டிக் கொள்ளாங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா brownie நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது brownie. யாரை பார்த்தாலும் brownie brownie ப்ரௌனின்னு கே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கடைகளும் நிறையா வந்துருச்சு brownie ஷாப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறது brownie ஆர்டர் பண்ணுறாங்க. அதை நம்ம வீட்டிலே பசங்களுக்கு பசங்களுக்கும் சரி நமக்கும் சரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். மைதா மாவுலாம் யூஸ் பண்ணாமல் அதை மாதிரி முட்டை சேர்க்காத ஒரு எக்லெஸ் brownie தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழந்தைங்களுக்குலாம் இது ராகி மாவில் செஞ்சு கொடுத்தோன்றதே தெரியவே தெரியாது சாப்பிடும்போது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக வால்நட் போட்டுக்கலாம். இப்போ இதில் வால்நட் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட வீட்டில் எந்த நட்ஸ் இருக்கோ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக முந்திரி இருக்கும். முந்திரி கூட போட்டுட்டு இதை மாதிரி கொஞ்சம் வெறுமனே வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வெறுமனே வறுக்கிறது எதுக்குன்னா, நம்ம ப்ரௌனியில் போடும்போது மேலே வந்து போடும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா ஒரு வறுத்துட்டு போடும்போது நல்லா ஒரு கிறிஸ்பாக நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ வால்நட்டு நம்ம வறுத்துட்டோங்க. இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது வந்து ராகி மாவு. ராகி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். பேன் வந்து ஏற்கனவே நம்ம வால்நட் வறுத்ததுனால நல்லா சூடாக தான் இருக்குது. ஃப்ளேம் பார்த்திங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை அப்படியே லேசாக நம்ம வறுத்துடலாம். ரொம்ப சூடாகிடுச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனில் இருக்கிற சூட்லேயே வறுத்துக்கலாங்க. ஏன்னா இல்லைன்னா மாவு வந்து நமக்கு வந்து லேசாக கருகிற மாதிரி ஆகிடும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஏன்னா ரொம்ப பேன் வந்து சூடாக இருக்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு தான் அப்படியே லேசாக அந்த சூட்லேயே இருக்குது. நல்லா பேன் வந்து நல்லா சூடாக இருக்குது, அதனால் அதிலே வறுத்துக்கிறேன். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்தாவே போதும். மாவு நமக்கு தெரியும். போட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு கொஞ்சம் நமக்கு வந்துட்டு சூடு குறைஞ்சதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். மாவை வந்து நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுலில் வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. வாழைப்பழத்தை அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த இந்த சைஸில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது பூவம் வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். நாலு பழம் எடுத்திருக்கேன். பழம் வாழைப்பழம் வந்து நல்ல பழமாக இருந்துச்சுனாவே யூஸ் பண்ணலாம். நல்ல பழுத்த பழம் தான் நமக்கு வந்து இதுக்கு தேவை. நான் சின்னதாக இருந்ததுனால நாலு பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுனால மொரிஷியஸ் வாழைப்பழமே நல்லா இவ்வளோ நீட்டாக இருந்துச்சுன்னா ரெண்டு பழம் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஃபோர்க் வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாங்க.
ஒர்க்கு அப்படின்னா ஒரு கரண்டி மாதிரி கூட வச்சு நம்ம நல்லா ம மசிச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வந்து பட்டர் வந்து மெல்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது வந்து நூறு கிராம் அளவுக்கு தான் பட்டர் எடுத்திருக்கேன். இப்போ பட்டர் வந்துட்டு நம்ம மெல்ட் பண்ணுறதுக்காக ஒரு பேனில் போட்டுடலாங்க. இப்போ பட்டர் மெல்ட் பண்ணியாச்சு. இதை அப்படியே வச்சுக்கலாம். நம்ம வாழைப்பழம் இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வச்சுக்கணுங்க. இப்போ நாட்டு சர்க்கரை முக்கால் கப் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம மாவு எந்த கப்பில் அளந்தோமோ எல்லாமே அதே கப்பில் தான் அளந்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு ஸ்வீட் நிறையா வேணாம்னு நினச்சிங்கன்னா அரை கப்பு கூட சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வாழைப்பழத்தில் இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை அப்படியே மசிச்சிடலாம் திரும்பியும்.
நான் இந்த brownie செய்கிறேன்னு சொல்லிட்டு பஞ்சாமிர்தம் செய்கிற மாதிரி இருக்குது.
கடைசியாக உங்களுக்கு முடிக்கும்போது அது ப்ரௌனியாக பஞ்சாமிர்தமான்னு தெரியும்.
ஓகே.
இப்போ இது கூடவே நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற உருக்கி வச்சுருக்கிற இந்த வெண்ணெயை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு இந்த சூட்டில் இப்போ வெண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இப்போ அது கூட நமக்கு இந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிரும். இப்போ நம்ம வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் பட்டரும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்கி நான் வந்து இது கூட வந்துட்டு நம்ம முட்டை சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா எக்லெஸ் ப்ரௌனின்றதுனால நம்ம வந்து இன்றைக்கி தயிர் தான் சேர்க்க போகிறோம். அப்படி சப்போஸ் நீங்கள் முட்டை சேர்த்துக்க போகிறீங்கன்னீங்கன்னா நீங்கள் வந்து முட்டையை வந்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிடுங்க. இந்த நான் எடுத்துக்கிற அளவு மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை சரியாக இருக்கும். அதை உடச்சி ஊற்றிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அதிலே மெல்ட் பண்ண பட்டரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்குங்க. அப்போ வந்து நீங்கள் வாழைப்பழம் கூட சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா முட்டை மட்டும் சேர்க்கறது முட்டை சேர்க்கறதுனால இன்றைக்கி நான் முட்டை சேர்க்கறதுனால தான் வாழைப்பழம் தயிர் எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ தயிர் எடுத்திருக்கேன். தயிர் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் தயிர் சேர்த்துடலாங்க. தயிரையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுறலாம். நல்லா நாட்டு சக்கரை, வாழைப்பழம், தயிர் எல்லாம் சேர்த்தோன்னே ஒரு மாதிரி இந்த வாழைப்பழத்துடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தூக்கி கொடுக்குது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் அதையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுருவோம். இப்போ அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரௌனியும் பார்த்திங்கன்னா அவன் இல்லாமல் தான் பண்ண போகிறோம். போன வாரம் பார்த்திங்கன்னா நமக்கு லாஸ்ட் வீடியோ வந்துட்டு அவன் இல்லாமல் தான் கேக் ஒரு கேக் வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் யாராவது பார்க்கலன்னா பாருங்கள். அதுவும் eggless cake தான். அதே மாதிரி கோதுமை மாவு வச்சு பண்ண கேக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க கேக்கு. அந்த கேக் நீங்கள் பார்க்கலன்னா விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது வீ லிங்க்கு. இந்த மாதிரி கடாயெல்லாம் இல்லைன்னா சப்போஸ் உங்ககிட்ட குக்கரோ அப்படி இல்லைன்னா வந்துட்டு பிரியாணி இப்போ கிளற பாத்திரம்லாம் இருக்கும் இல்லைங்களா, பெரிய அதை மாதிரி பாத்திரம் கூட வச்சுக்கிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து இதுக்குள்ளே ஒரு வளையம் மாதிரி இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சிடலாங்க. வச்சுட்டு இது நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு மீடியமுக்கும் லோக்கும் இருக்கிற ஃப்ளேமில் ஒரு நமக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கும். நமக்கு அப்படியே சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம அங்கே கலந்துட்டு வந்துடலாம் மாவுலாம் சேர்த்து. இந்த மாதிரி ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். அப்படியே க நம்ம வந்து அடி பாகத்தை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வெட்டிக்கலாங்க. இப்போ கட் பண்ணியாச்சுங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு எந்த நம்ம பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிட்டு அது உள்ளே வச்சிடலாம். சும்மா கொஞ்சமாக லேசாக எண்ணெய் தடவிடலாங்க, ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ இங்கே இது மாதிரி மாவு சலிக்கிறதுக்கு ஒரு ஜல்லடை வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு ராகி மாவு, கேழ்வரகு மாவை சேர்த்துடலாம். இப்போ நான் எடுத்துக்கிற அளவு மாவு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நமக்கு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பட்ரு எல்லாம் சேர்த்துருக்கேன். பட்ரு மட்டும் தான் கிராம் கணக்கில் சொல்லியிருக்கேன், மற்றதெல்லாம் ஒரே கப் மெஷர்மெண்ட் தான் நமக்கு. இப்போ அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுட்ருங்க, அதையும் இதிலே சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே சலிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம மாவெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இப்படி கட் சே கலந்துக்கலாங்க. இப்படி ஒரு சுற்று சுற்றி அதுக்கப்புறம் இப்படி நடுவில் கலக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கிங்க. அப்புறம் நடுவில் இப்படி ஒரு கட்டு, அதான் ஃபோல்ட் அண்ட் கட். இப்போ டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேங்க. இது வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து டார்க் சாக்லேட். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி நம்ம கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க சாக்லேட்டை. இப்போ சாக்லேட் வந்து கட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிற சாக்லேட் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது கிராம் அளவுக்கு சாக்லேட் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இதிலே சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம ப்ரௌனி பேக் பண்ணுற பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம நெடுக்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க அப்படியே. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த வால்நட்டை அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வால்நட்டை நம்ம பொடிசாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த மேலே அப்படியே தூவி விட்டுறலாங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு நட்ஸு வேணான்னா சாக்கோ சிப்ஸ் கூட போட்டுக்கலாம். இப்போ இங்கே லோ ஃப்ளேமில் நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்டே சூடாயிடுச்சுங்க. நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதை எடுத்து நம்ம வச்சிடலாம் அப்படியே. இப்போ நம்ம வச்சிட்டோங்க. வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு இப்போ இந்த ஹோல்ஸ் தெரியுது நமக்கு. இதை ஒரு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு மூடிடலாம். இது இது அப்படியே லோலும் மீடியம்லும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு வேகணுங்க. இப்போ கரெக்டாக நாற்பது நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம திறந்துடலாம். மேலேயும் நல்லா பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாங்க. ஆ நமக்கு அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு குச்சி இல்லை இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒட்டாது. இப்போ நம்ம இதை எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா ஆற வச்சிடணுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா நம்ம ப்ரௌனியை பார்த்திங்கன்னா ஆற வச்சாச்சுங்க.
இப்போ நம்ம இந்த பேப்பரும் எடுத்துடலாம். இப்போ நல்லா சூப்பராக brownie நல்லா அழகாக இருக்குது.
சாக்லேட் கேக் செய்யணும் ஒன்று செஞ்சுட்டே ஆனந்தி.
ஆமாம், உங்களுக்கு சாக்லேட் கேக்கோட brownie செஞ்சு கொடுத்துருச்சு. இப்போ நமக்கு ராகி மாவு வச்சுட்டு கேழ்வரகு மாவில் சூப்பராக ஒரு brownie ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே வெட்டும் போதே வாய்க்குள்ளேயும் போயிடுச்சு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு தடவை மைதா மாவில் செஞ்சு பார்த்துருக்கேன். ஆனால் வந்து என் பையன் வந்துட்டு மைதா மாவில் செஞ்சதோட இங்கே ராகி மாவில் செஞ்சது தான் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். கண்டிப்பாக வந்துட்டு நான் போட்ட மெஷர்மெண்ட் எல்லாமே அதே மாதிரி கரெக்டாக போட்டிங்கன்னா ஒரு எக்லெஸ் ragi brownie வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே ஒரு ஐஸ்கிரீம் ஒரு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி இந்த நியூ இயர்க்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.